Hi friends, welcome back to my channel. எப்பயுமே பூஜை அறையில் இருக்க பூஜை பாத்திரம் வந்து நல்லா பளபளன்னு இருந்தால் ரொம்ப நல்லது வீட்டுக்குமே. அதேமாதிரி பாசி படிஞ்ச விளக்கெல்லாம் ஏற்றக்கூடாது. எஸ்பெஷலி காமாட்சி அம்மன் விளக்கு அப்படி ஏற்றக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பூஜை சாமான் தேய்க்கிற பீதாம்பரி பவுடர் கடையில் கிடைக்கும். அது மட்டும் தேய்க்காமல் அது கூட பேக்கிங் சோடா, அப்படி இல்லைனா சமையல் சோடா, அதில் வந்து ஆஃப் லெமன் இதை மிக்ஸ் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி நுர மாதிரி வரும். இதை லைட்டாக டச் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ரொம்பலாம் அழுத்தியே தேய்க்க வேண்டாங்க. சும்மா லைட்டாக இப்படி தேய்ச்சிங்கனாலே போதும், அந்த விளக்கே அப்படியே நல்லா பள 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 நல்லா ஜொலிக்கும். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கீழே இருக்கிறதுக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தவால தண்ணி வச்சுட்டு அதில் வந்து பன்னீர், அப்படி இல்லைன்னா வினிகர், இந்த மாதிரி ஏதாவது ரோஸ் வாட்டர் இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை போட்டுட்டு இந்த விளக்குன பாத்திரத்தெல்லாம் அதில் போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் பட வந்து அது நம்மளுக்கு இதே மாதிரியே பிரைட்டாகவே இருக்கும். இந்த ட்ரிக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாள் பூஜை சாமான் பளபளனே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.